அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்து சலவாத்துக்கு அப்புறம் பல்வேறு துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்திருக்காங்க ஓதுறதுக்கு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துவா அப்படின்னா, 4 விஷயத்திலிருந்து முக்கியமாக பாதுகாவல் நம்ம தேடுறது அவசியம். அந்த துவாவை எப்படி ஓதுறது அப்படின்னு பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். யா அல்லாஹ், கபரின் வேதனையை விட்டும் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் வாழும்போதும் மரணத்தின் போதும் ஏற்படும் சோதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவாவை இப்படியும் ஓதலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம் வ மின் அஸாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்து சலவாத்துக்கு அப்புறம் இந்த துவாவை மறக்காம ஓதுங்க. இது சுன்னாவும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றின ஒவ்வொரு விஷயத்தையும் பின்பற்றுவது நம் மீது கடமையும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.